Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் பதினான்கு. அன்பரசிக்கு இந்த திருமணத்தை எப்படியாவது நிறுத்தி இவர்கள் அனைவரையும் துடிக்க செய்ய வேண்டும் என வெறி மனதிற்குள் எழுந்தது. அதே எண்ணத்தோடு கையில் இருந்த செய்தித்தாளையே வெறித்தபடி அன்பரசி அமர்ந்திருக்க, அங்கு புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்த இரு பெண்மணிகள் அன்பரசியின் மனநிலை புரியாமல் இளவரசிக்கு ஏற்பாடாகி இருக்கும் திருமணத்தை பற்றி வியந்து பேசிக்கொண்டே சென்றனர். அதையெல்லாம் கேட்க கேட்க அன்பரசியினுள் இது நல்லபடியாக நடந்து விடவே கூடாது என்ற எண்ணம் மட்டுமே மேலோங்கி நின்றது. அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யவும் தயாராக இருந்தார் அன்பரசி. அதே நேரம் எப்போதும் எல்லாவற்றிலும் இவர்களை இரண்டாம் பட்சமாக மட்டுமே சக்கரவர்த்தி பார்த்ததில் உண்டான கோபம் அன்பரசியை இந்த முறை அவர்களை இப்படி அனைவரின் முன்னும் இரண்டாம் பட்சமாக ஒதுக்கி செய்வதறியாது நிற்க வைக்க திட்டமிட்டது. இதே யோசனையில் இருந்த அன்பரசி பெரிதாக அதியமானின் பின் புலத்தை பற்றி யோசிக்க தவறியிருந்தார். இதை பற்றி ஒரு சின்ன சந்தேகம் வந்திருந்தாலும் முதலில் அதைத்தான் விசாரித்து அறிந்திருப்பார் அன்பரசி. ஆனால் சக்கரவர்த்தி தன் ஒரே மகளுக்கு ஊரறிய இப்படி திருமண ஏற்பாட்டை செய்வதில் இருந்தே அதியமானின் குடும்பமும் அதேபோல் இவர்களுக்கு நிகரான வசதியுடைய குடும்பம் என எண்ணிக்கொண்டார் அன்பரசி. இதுதான் அவர் செய்த மிக பெரிய தவறு. அதியமான் குடும்பம் அவ்வளவு வசதியானது கிடையாது. அதியமானின் தந்தை சிவராஜ் சக்கரவர்த்தியின் உயிர் தோழன். இருவருக்கும் சிறு வயது முதலே அவ்வளவு நெருக்கம் இருந்தது. சக்கரவர்த்தி சிறு வயதில் பள்ளி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றிருந்த போதுதான் மற்றொரு பள்ளியில் படிக்கும் சிவராஜும் அங்கு வந்திருந்தார். அங்கு ஒருவருக்கு ஒருவர் எதிர்பாராமல் உதவ முயன்ற போது ஏற்பட்ட நட்பு சிவராஜின் இறுதி காலம் வரை தொடர்ந்தது. இதில் உண்டான அன்பிலேயே பிள்ளைகள் பத்து வயது இருக்கும்போது கல்லீரல் தொற்று காரணமாக உயிர் துறந்திருந்த சிவராஜின் குடும்பத்தை தன் பொறுப்பில் எடுத்து பாதுகாத்து கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி. அதோடு சிவராஜ் செய்து கொண்டிருந்த தொழிலையும் ஒரு ஆள் வைத்து கவனித்துக் கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி. அது மிகப்பெரிய தொழிலெல்லாம் இல்லை, சின்ன அளவில் அப்போதே சிவராஜ் துவங்கி இருந்த தொழில் அது. அதில் இருந்து வரும் வருமானம் இரண்டு பிள்ளைகளை கொண்ட அவர்களின் நடுத்தர வயது குடும்பத்திற்கு அப்போதைக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் அதன் பின் தொழில் பெரிதாக முன்னேற்றமோ வருமானமோ இல்லாமல் ஒரே நிலையில் சென்று கொண்டிருப்பது போல் சக்கரவர்த்திக்கு ஒரு எண்ணம். நண்பன் இறந்த உடனேயே இரு பிள்ளைகளின் படிப்பு செலவையும் தனதாக்கி கொண்டிருந்த சக்கரவர்த்தி இதற்கு மேலும் அந்த தொழிலை நஷ்டத்தில் நடத்த விரும்பாமல் அதை மூடிவிட்டிருந்தார். பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களான பிறகு இருவருக்கும் ஒரு தொழிலை அமைத்து கொடுத்துவிடும் எண்ணமும் அப்போது அவருக்கு இருந்தது. இதை பற்றி அதியமானின் அன்னையிடமும் தெளிவாக முன்பே சொல்லி இருந்தார் சக்கரவர்த்தி. இப்படி தன் கண் பார்வையிலேயே வளர்ந்திருந்த அதியமானின் மேல் எப்போதுமே சக்கரவர்த்திக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. இளவேலை போல் சட்டென வார்த்தைகளை விடுவதோ அவசரப்பட்டு முடிவெடுப்பதோ அதியமானிடம் எப்போதுமே இருக்காது. பொறுமையும் அமைதியும் அக்கறையுமான அதியமானிடம் இவர் பார்த்திருந்த பல குணங்கள் சக்கரவர்த்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இளவரசியோடு அவரின் வாழ்க்கையை இணைத்து பார்க்க வைத்ததன் விளைவுதான் இந்த திருமண ஏற்பாடு. இப்படி ஒரு முடிவை சக்கரவர்த்தி எடுப்பார் என சிவராஜ் குடும்பம் மட்டுமல்ல, சக்கரவர்த்தியின் குடும்பமும் கூட கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. ஆரம்பத்தில் இந்த முடிவை கேட்டு திகைத்தவர்கள் சக்கரவர்த்தி தன் முடிவுக்கான காரணத்தை தெளிவாக விவரிக்கவும் கொஞ்சம் அமைதியானார்கள். சக்கரவர்த்தி என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் கங்கை அரசனுக்கு அப்போதும் கொஞ்சமும் இதில் உடன்பாடு இல்லை எனலாம். இளவரசி தங்களை விட வசதி அதிகமான இடத்திலோ இல்லை தங்களுக்கு இணையாக வசதியுள்ள இடத்திலோதான் திருமணம் முடிந்து போக வேண்டும் என்று அவரின் மனம் நினைத்தது. இதை எந்த ஒளிவு மறைவும் இன்றி அவர் சக்கரவர்த்தியிடம் பகிர்ந்து கொள்ளவும் செய்தார். அப்போது, இங்க பாரு அரசா, ஒரு பொண்ணு சந்தோஷமா வாழ பணம் மட்டும் போதும்னு நானும் ரொம்ப வருஷம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கும் மேல ஒண்ணு இருக்குப்பா. அதுதான் எந்த ஒரு பொண்ணையும் நிம்மதியும் சந்தோஷமுமா வாழ வைக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை தான் என் பொண்ணுக்கு அமையணும்னு நான் நினைச்சிருக்கேன். இதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, நாம வேற யோசிப்போம் என்றார் கங்கை அரசனுக்கு புரிய வைக்கும் குரலில் சக்கரவர்த்தி. இதில் யோசனையான அரசன் பின் தன் அன்னையிடமும் தங்கையிடமும் இதை பற்றி பேச இளவரசிக்கு சக்கரவர்த்தியின் முடிவில் எந்த ஆட்சேபமும் இல்லை என அவர் தெளிவாக கூறிவிட்டார். சக்கரவர்த்தியின் மேல் அந்த அளவு இளவரசிக்கு நம்பிக்கை இருந்தது. அமுதரசிக்கு இதில் சில மனத்தாங்கல்கள் இருந்தாலும் அவரும் பெரிதாக எந்த எதிர்ப்பும் காண்பிக்கவில்லை. ஏனெனில் அவருக்குமே அதியமானை பிடிக்கும். அதோடு சக்கரவர்த்தி எது செய்தாலும் அவருக்கு சரி. அதோடு சிறு வயதில் இருந்து தன் கண்முன் வளர்ந்த பிள்ளை என்பதில் உண்டான அன்பும் அதியமானின் மேல் இருக்க சுமூகமாகவே இந்த திருமணம் முடிவாகி இருந்தது. திருமண பேச்சுவார்த்தை துவங்கும் முன்னே அதியமானுக்கும் இளவேலனுக்கும் சேர்த்து தொழில் ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் சக்கரவர்த்தி. அப்போதே அதில் கால் வைத்திருந்தவர்கள் தட்டு தடுமாறி நிலையாக நிற்க போராடி கொண்டிருக்க கையோடு அதியமானின் திருமணத்தையும் முடித்து விடுவது என்ற எண்ணத்தில் அவர்களின் அன்னையிடம் பேசி இந்த முடிவுக்கு வந்திருந்தார் சக்கரவர்த்தி. இதெல்லாம் முதல் நாள் திருமணத்தை பற்றிய செய்தி வந்தபோது எந்த செய்தித்தாள்களிலும் வராத ஒரு விஷயமாக இருந்தது. சக்கரவர்த்தியின் நண்பனின் மகன் என்ற விவரம் மட்டுமே அதில் இருக்க, சக்கரவர்த்தியின் நண்பன் என்றால் அவருக்கு இணையாக தொழிலிலும் பணத்திலும் இணையான குடும்பமாகத்தான் இருக்கும் என்ற எண்ணம் அனைவருக்குமே இருந்தது. ஆனால் அதன் பிறகே செய்தி சேகரிப்பாளர்கள் அதியமான் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என விசாரிக்க ஒவ்வொரு விஷயமாக இவர்களை பற்றிய தகவல்கள் எல்லாம் அவ்வப்போது வெளிவந்து கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் இந்த செய்தியை படித்து எரிச்சலாகி இருந்த அன்பரசி அதன் பின் இவர்களை பற்றி வந்த எந்த ஒரு செய்தியையும் படிக்கவே இல்லை. செய்தித்தாளில் இவர்களின் படத்தை பார்த்தாலே அதை சுக்கல் நூறாக கிழித்து எறிந்து விடுவார் அன்பரசி. இந்நிலையில்தான் திட்டமிட்டு அதியமானை தனியே அவர் வழக்கமாக செல்லும் கோவிலில் சென்று சந்தித்தார் அன்பரசி. ஆரம்பத்தில் இவர் யார் என்ன என்றெல்லாம் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் சாதாரணமாகவே பேசியவர் அடிக்கடி சந்திப்பதன் மூலம் அடுத்த ஒரு மாதத்திற்குள் அதியமானின் மனதில் லேசான ஒரு சலனத்தை விதைத்தார். அழகிய இளம்பெண் ஒருத்தி இப்படியே தன்னையே சுற்றி சுற்றி வருவதும் தன்மேல் விருப்பம் இருப்பது போல் பேசுவதும் அதியமானுள் ஒருவித புது உணர்வை உண்டாக்கியது. திருமணமே நிச்சயமாகி இருந்தாலும் இளவரசியோடான அதியமானின் பேச்சுவார்த்தைகள் இப்போது வரை வெகு சாதாரணமாகவே இருந்தது. இருவரும் தேவையான விஷயங்களை மட்டுமே ஓரிரு வார்த்தைகளில் பேசி முடித்துக் கொள்வர். ஏனெனில் சிறு வயதில் இருந்து அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த பேச்சுவார்த்தைகள் அப்படிப்பட்டதாகத்தான் இருந்தது. இப்போது வரை அதை கடந்து முன்னேற இருவருமே முயற்சிக்கவில்லை. அதில் இத்தகையான புது உணர்வும் அன்பரசியின் நேச பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதியமானை விரைவாக அவர் பக்கம் சாய்த்து கொண்டிருந்தது. குழந்தையில் இருந்தே அதியமான் அப்பா செல்லம், இளவேலன் அம்மா செல்லம். தந்தை இறந்ததில் இருந்து என்னதான் அதியமானை அவனின் அன்னை ராதா அன்பாக பார்த்து கொண்டாலும் ஏதோ ஒரு தனித்து விடப்பட்ட உணர்வு அதிகமானுள் நெடுங்காலமாக இருந்து கொண்டே இருந்தது. சக்கரவர்த்தியும் அவரின் குடும்பமும் உடன் இருந்து பார்த்து கொண்டாலும் அன்னையையே அத்தனை நெருக்கமாக உணர முடியாத அதியமானின் மனம் எப்படி இவர்களை அப்படி உணரும்? அந்த வெற்றிடத்தை அன்பரசியின் இந்த குறுகிய கால வரவும் நெருக்கமும் நிரப்புவது போல் அதியமானுள் ஒரு எண்ணம். அன்பரசியின் அந்த அன்பிற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும் நிலைக்கு வெகு விரைவாகவே வந்துவிட்டிருந்தார் அதியமான். அதே நேரம் அன்பரசி இரண்டு நாட்களாக அதியமானை சந்திக்காமல் பேசாமல் வேண்டுமென்றே அவரை தவிர்க்க இது அதியமானை ரொம்பவே தவிக்க செய்வதாக இருந்தது. அதில் தானே அன்பரசியை வழக்கமாக சந்திக்கும் இடங்களுக்கு எல்லாம் தேடி போய் அவரை காணாது சோர்ந்து போனார் அதியமான். சரியாக மூன்றாவது நாள் வழக்கமாக இருவரும் சந்திக்கும் இடத்தில் சோகச் சித்திரமாக அன்பரசி அமர்ந்திருப்பதைக் கண்டு அதியமான் வேகமாக அவரை காண செல்ல இவரை கண்டதும் சட்டென எழுந்து அங்கிருந்து நகர முயன்றார் அன்பரசி. இதில் விஷயம் புரியாது கவலையான அதியமான் அன்பரசியிடம் அதை பற்றி விசாரிக்க அவரோ அதியமானுக்கு திருமண ஏற்பாடு நடந்திருக்கும் விவரம் இப்போதே தனக்கு தெரிய வந்ததாகவும் இது தெரியாமல் அவர் மேல் ஆசைப்பட்டது தவறு என்று புரிந்து விலகுவதாகவும் கூறி கண்ணீர் சிந்த என்ன பேசுவது என தெரியாமல் நிலை தடுமாறி நின்றார் அதியமான். இப்படியே அன்றைய நாள் முழுக்க அன்பரசியை சமாதானம் செய்ய முயன்று தோற்ற அதியமான் இறுதியாக அவருக்கு இளவரசியோடான திருமணத்தில் விருப்பம் இல்லை என்றும் அன்பரசியை திருமணம் செய்யவே மனதார விரும்புவதாகவும் சொல்லிவிட, ஆனா இது எப்படி முடியும் என்று அப்பாவியாக கேட்டார் அன்பரசி. அது எனக்கும் தெரியல, ஆனா என்னால இனி நீ இல்லாம இருக்கவே முடியாது என்று அதியமானைக் கண்டு உள்ளுக்குள் விஷமமாக புன்னகைத்து கொண்ட அன்பரசி, சரி நான் இதுல என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறேன் என்று விட்டு கிளம்பியவர் அடுத்த ஒரு வாரத்தில் முழு திட்டத்தோடு மீண்டும் அதியமானை சந்தித்தார். சரியாக திருமண தினத்தன்று விடியற் காலையில் யாருக்கும் தெரியாமல் அதியமான் அங்கிருந்து வெளியேறி அன்பரசியோடு சென்று கோவிலில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வது என்ற தன் திட்டத்தை அன்பரசி விவரித்து கொண்டே செல்ல, நாம கல்யாணம் செஞ்சுக்க போறோம்னு முடிவாகிடுச்சுன்னா அதுக்கு ஏன் இன்னும் ஒரு மாசம் வெயிட் செஞ்சு கல்யாண நாள் வரை காத்திருந்து அதை செய்யணும், இப்பவே நாம அதை செய்யலாமே என்றார் அதியமான். திருமண நாள் வரை சென்று திருமண மேடையில் இளவரசியின் திருமணம் நிற்பதை விட இப்போதே நின்று போனால் பெரும் பிரச்சனையாகாது என்ற எண்ணம் அதியமானுக்கு தோன்றியது. ஆனால் தன் திட்டம் வேறாக இருக்க இதற்கு எப்படி அன்பரசி சம்மதிப்பார்? அதனால் இல்ல, நாம சக்கரவர்த்தி குரூப்ஸுக்கு எதிராக நிற்கப் போகிறோம். அப்படி இருக்கும்போது இப்போவே ஏதாவது செஞ்சு அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா பெரிய பிரச்சனையாகும். அதே போல இப்போ நீங்க வெளியே வந்தாலும் மறுபடியும் உங்களை கண்டுபிடிச்சு கொண்டு போய் அந்த பொண்ணுக்கே கல்யாணம் செஞ்சு வைக்கத்தான் பாப்பாங்க.
அவங்க திருமண வேலைகளில் பிஸியா இருக்கும்போது நாம வெளியே போறது ஈஸி. அதுவே திருமண நாள் அன்னைக்கு திருமண மேடையில நின்னு போன மகள் திருமணத்தில் உங்களை தேடி நேரத்தை கடத்தாம மறுபடியும் அந்த திருமணத்தை எப்படி நடத்துறதுன்னு தான் யோசிப்பாங்க. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும் என்றார் அன்பரசி. இப்படியெல்லாம் இதற்கு முன் திட்டமிட்டு பழக்கம் இல்லாத அதியமானுக்கு அன்பரசி சொல்வதிலும் உண்மை இருப்பது போல் தோன்றவும் அவரும் அதற்கு சம்மதித்தார். விடியற் காலையில் அன்பரசி கூறியிருந்தது போலவே திருமண மண்டபத்தில் இருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியேறி சென்று அதியமான் அன்பரசியுடனான தன் திருமணத்தை ஒரு கோவிலில் வைத்து முடித்து கொள்ள, இவர்கள் எதிர்பார்த்தது போலவே இங்கு திருமண மண்டபமே ஸ்தம்பித்தது. அதோடு அதியமான் எழுதி வைத்துவிட்டு சென்றிருந்த ஒரு கடிதமும் அவர்களுக்கு கிடைத்தது. அதில், எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு இளவரசியை கொஞ்சமும் பிடிக்கவே இல்லை, என்னை வற்புறுத்தித்தான் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார்கள். நான் வேறொரு பெண்ணை விரும்புகிறேன், அவளோடு என் வாழ்க்கையை அமைத்து கொள்ள எண்ணி வெளியேறுகிறேன் என்று எழுதி அதியமான் கையெழுத்திட்டிருந்தது தெரிந்தது. இவையெல்லாம் அன்பரசி சொல்ல சொல்ல அதியமான் எழுதியது. அப்போதும் கூட ஏன் இளவரசியை பிடிக்கலன்னு எல்லாம் எழுதணும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு எழுதினா மட்டும் போதாதா என்ற அதியமானை கண்டு உண்டான ஆத்திரத்தோடு பல்லை கடித்தார் அன்பரசி. அப்படி எழுதுனா அவங்க பொண்ணுக்கு வேற வரன் தேட மாட்டாங்க, மறுபடியும் உங்களை தேடிதான் வருவாங்க. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு அந்த இளவரசிய கல்யாணம் செஞ்சுக்கணும்னு மனசுல ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் விலகி போயிடுறேன் என்றார் போலி அழுகையோடு அன்பரசி. அது இல்ல, சரி வீடு, நீ சொல்றது போலவே செய்யலாம் என உடனே பின்வாங்கிய அதியமான் வேகமாக எழுதி முடித்திருந்த அந்த கடிதத்தை அங்கு வைத்துவிட்டே கிளம்பி சென்றிருந்தார். இதை கண்டு மிகவும் உடைந்து போய்விட்டார் சக்கரவர்த்தி. அதியமானை கேட்டுத்தானே இத்தனை ஏற்பாடுகளும் நடந்தது. அவருக்கு விருப்பம் இல்லை என்றால் அப்போதே சொல்லி இருக்கலாமே என்ற அதிர்வே சக்கரவர்த்திக்கு எழுந்தது. அமுதரசி தன் மகளின் திருமணம் இப்படி மணமேடை வரை வந்து நின்று விட்ட கவலை ஒருபுறமும், ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக பேசி செல்வதை கேட்க முடியாத துயரமும் ஒரு புறமாக துவண்டு போனார். தன் மகனால் நடந்த தவறை சரி செய்ய எண்ணிய அதியமானின் அன்னை ராதா உடனே இளவேலனுக்கு இளவரசியை திருமணம் செய்து வைக்குமாறு சக்கரவர்த்தியின் முன் சென்று நின்றார். நீங்க இத்தனை வருஷம் எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு நாங்க என்ன செஞ்சோம் அதை ஈடுகட்ட முடியாது. அப்படி இருக்க இப்படி ஒரு அவ பெயரை உங்களுக்கு தேடி கொடுக்க என் பையன் துணிஞ்சதை நினைச்சாலே எனக்கு தலை குனிவா இருக்கு. அதை நான் சரி செய்ய நினைக்கிறேன். உங்களுக்கு சரின்னா சொல்லுங்க, இப்போவே இந்த மேடையிலேயே இவங்க திருமணத்தை முடிச்சிடலாம் என்றார் ராதா. முன்பு போல் சட்டென இதில் முடிவெடுக்க முடியாமல் தயங்கிய சக்கரவர்த்தி, உங்க மகன் செஞ்ச அதே தவறை தான் இப்பவும் நீங்க செய்ய நினைக்கிறீங்க.
நான் உங்களுக்கு செஞ்ச எந்த உதவிக்கும் கைமாறா அதியமான மாப்பிள்ளையாக்கிக்க நினைக்கல. நிஜமாவே அவன் குணம் பிடிச்சுதான் கேட்டேன். அதை அவன்தான் புரிஞ்சுக்கல, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க என்றவர், இனி இதில் என் மனைவியும் பிள்ளைகளும் தான் முடிவெடுக்கணும், அவங்கள கேட்டு சொல்றேன் என்று விட்டு தன் மனைவியிடம் சென்று நிற்க அவரும் மகனைத்தான் பார்த்தார். ஏனெனில் இந்த திருமணம் வேண்டாம் என முதலிலேயே அரசன் சொன்னதை கேட்டிருந்தால் இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காதே என்று எண்ணியவர் மகனிடம் சென்று கலந்தாலோசிக்க அவரும் இளவரசியை தனியே அழைத்து சென்று பேசினார். சிறு வயதில் இருந்தே அதியமானை தெரியும் என்றாலும் அப்போதெல்லாம் பெரிதாக இளவரசிக்கு அவர் மேல் ஈர்ப்பு இல்லை என்று அறிந்திருந்த அரசன் திருமணம் முடிவான பிறகு ஒருவேளை அதியமான இளவரசி விரும்பி இருந்தால் அவரின் தம்பியையே மணந்து கொண்டு அதே வீட்டில் சென்று வாழ்வது சரியாக இருக்காது என்று எண்ணினார் அரசன். அதனாலேயே தங்கையிடம் தனியே சென்று அரசன் விசாரிக்க இளவரசிக்கும் அப்படியெல்லாம் அதியமானின் மேல் எந்த எண்ணமும் இல்லை என்று உறுதியானது. அதன்பின் இந்த திருமணம் வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நடந்து முடிந்தாலும் அன்று நடந்திருந்த பிரச்சனைகளை யாராலும் அவ்வளவு எளிதாகவும் மறக்கவும் மன்னிக்கவும் முடியவில்லை. அதோடு சக்கரவர்த்தி இத்தனை வருடங்களாக அவர்களுக்கு செய்த உதவியெல்லாம் இப்படி விருப்பம் இல்லாத திருமணத்தை செய்து வைக்கத்தானா என அவரின் செவிப்படவே ஒரு சிலர் பேசி சென்றதை கேட்டவருக்கு மனம் வெறுத்தே போனது. இதுவே இப்படி இருக்க இளவரசியும் இளவேலனும் திருமணம் முடிந்து சக்கரவர்த்தியின் வீடு போய் சேர்ந்த அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அதியமானை திருமணம் செய்து கொண்டு அங்கு வந்து நின்றிருந்தார் அன்பரசி. இப்படி ஒரு திருப்பத்தை கொஞ்சமும் எதிர்பாராத சக்கரவர்த்தி உடைந்தே போனார். தன் ஒரு மகளின் வாழ்க்கையை மற்றொரு மகளை பாழாக்கி இருப்பது புரிய இருவருக்கும் இப்படி ஒரு விருப்பம் இருந்தால் இதை முதலிலேயே சொல்லி இருக்கலாமே என்ற கேள்விதான் அவருள் எழுந்தது. அதியந்தான் சொல்லல, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே அன்பு. உனக்கு இதுதான் விருப்பம்னா நான் அதை மறுத்தா இருக்க போறேன். உங்க ரெண்டு பேருக்கும் நானே கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பேனே என்றார் சக்கரவர்த்தி. எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு என்ன இருந்தாலும் உங்க பொண்ணுதானே எப்பவும் முக்கியம். என்னை பத்தி எப்போ கவலைப்பட்டு இருக்கீங்க? அதனாலதான் என் வாழ்க்கைய நானே தேடிக்கிட்டேன் என்றவர் ஒரு இடைவெளி விட்டு, அதோட நானும் அவரும் விரும்புறது தெரிஞ்சேதான் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் செய்ய நினைச்சிங்களோன்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு என்று வேண்டும் என்றே அங்கிருந்தவர்களின் மனதில் சந்தேகத்தை விதைத்தார் அன்பரசி. இதை கேட்டு திகைத்த அதியமானுக்கு அப்போதே இவர்களுக்குள் இருக்கும் உறவு புரிந்தது. எப்போதோ ஒருமுறை சக்கரவர்த்திக்கு இன்னொரு குடும்பம் இருப்பதை பற்றி அரசல் புரசலாக கேள்விப்பட்டிருக்கிறார். இதை தவிர இவர்களை பற்றிய வேறு எந்த தகவலும் அதியமானுக்கு தெரியாது. அதோடு அவர்கள் யாரையும் அதியமான் நேரில் பார்த்ததும் இல்லை என்பதால் உண்டான குழப்பம் இது. இதில் அன்பரசி சொல்வதில் உண்மை இல்லை என தெரிந்தாலும் இப்போது இதில் தலையிடுவதோ மறுத்து பேசுவதோ எதையும் மாற்றப்போவதோ இல்லை.
என்று புரிந்தே அமைதியாக இருந்தார் அதியமான். அதே நேரம் அன்பரசி பேசியதை கேட்டு ஆத்திரமான அமுதரசி இருவரையும் கோபத்தோடு ஏதோ பேச, வேண்டாம் அரசி, உன் வாயால எதுவும் சொல்லிடாத, அப்படியே பழிச்சிட போகுது. என்ன இருந்தாலும் அவங்களும் வாழ வேண்டிய சின்ன பிள்ளைங்க, வாழ்ந்துட்டு போகட்டும் என்று தடுத்து விட்டிருந்தார் சக்கரவர்த்தி. இதுவும் அமுதரசிக்கு சக்கரவர்த்தியின் மீது மனத்தாங்கலை உருவாக்கி இருந்தது. இத்தனை நடந்தும் அந்த பொண்ணை ஒரு வார்த்தை சொல்ல விடாமல் அவர் தாங்குவதாக புரிந்து கொண்டவர் அதோடு அன்பரசி பற்றி பேசுவதே இல்லை. இதில் அன்பரசி எதிர்பார்த்தது போல் இளவரசியின் திருமணம் நிற்கவில்லை. அந்த திருமணம் இளவேலனோடு நடந்து முடிந்திருப்பதைக் கண்டு ஆத்திரமானவர் மேலும் சக்கரவர்த்தியின் மேல் குற்றம் சொல்ல முயன்றார். அதே நேரம் இளவரசியின் திருமணம் தன் தம்பியோடு நடந்து முடிந்திருப்பதைக் கண்டு உண்மையில் அதியமானுக்கு கொஞ்சம் நிம்மதியாகத்தான் இருந்தது. தங்களுக்கு உதவிய சக்கரவர்த்திக்கு தன் சுயநலத்தை எண்ணி நியாயம் செய்யவில்லையோ, தன்னை பற்றி மட்டும் யோசித்து துரோகம் செய்துவிட்டோமோ என்ற கலக்கம் அதியமானுக்கு இருந்தது. இதை அன்பரசிக்கு தெரியாமல் மறைத்து கொண்டவர் தெரிந்தால் அவர் வருந்துவார் என நினைத்திருக்க, இங்கு அன்பரசியோ சக்கரவர்த்தியோடு மல்லுக்கு நின்றார். அதனால் அங்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க அதியமான் தான் இடையிட்டு அன்பரசியை கட்டுப்படுத்தினார். இதையெல்லாம் கண்ட சக்கரவர்த்தி திடமாக எடுத்த முடிவு இன்றில் இருந்து தனக்கும் அன்பரசிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான். அதே முடிவைதான் அதியமானின் அன்னை ராதாவும் எடுத்திருந்தார். இனி அதியமான் இங்கு வரவே கூடாது என்று விட அப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அன்பரசி அதியமானை அழைத்து கொண்டு சென்று விட்டார். இதையெல்லாம் யோசித்தவாறே சக்கரவர்த்தி உள்ளே படுத்திருக்க ஆரோனும் அவியும் வீட்டுக்குள் நுழைந்தனர். அவர்களை கண்டதும் மொத்த குடும்பமும் இருவரையும் சூழ்ந்து கொள்ள ஆரோனை சென்று அன்போடு அணைத்து கொண்ட அமுதரசி கண்ணீர் விட, பாட்டி என்னாச்சு என்று அவரை தேற்ற முயன்றான் ஆரோன். என்ன சொல்லன்னு தெரியல கண்ணா, ஏனோ மனசு ஒரு மாதிரி என்றவர் அதற்கு மேல் பேச முடியாமல் தடுமாற அவரின் மனநிலை புரிந்தது போல், ஓகே பாட்டி புரியுது, விடுங்க, எமோஷனல் ஆகாதீங்க என்றான் ஆரோன். நல்ல வேலை செஞ்சீங்க மாப்பிள, இவங்களுக்கு இது தேவைதான் என்றார் சந்தோஷமாக வேலன். அதற்கு ஆரோன் பதில் சொல்வதற்குள், பா இனி அத்தானை அப்படி கூப்பிடுற உரிமை உங்களுக்கு இல்ல, முன்ன போல பேர் சொல்லியே கூப்பிடுங்க என்றிருந்தாள் அபி. அதில் சட்டென முகம் மாற, சாரிமா, அது இப்போ சமீபமா அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேனா அதான் என்றார் வேலன். அது புரியுதுப்பா, அதனாலதான் மாத்திக்க சொன்னேன், நம்ம இடம் தெரிஞ்சு நாம நடந்துக்கணும்பா என்றாள் அபி. ஏன் மாத்திக்கணும், என்ன இடம்? அவருக்கு எப்படி விருப்பமோ அப்படியே என்ன கூப்பிடட்டும், அதை நீ ஏன் தடுக்கிற? இப்போ மட்டும் இல்ல, எப்பவும் நான் அவருக்கு மாப்பிள்ளைதான் என்றான் அபியையே பார்த்தபடி ஆரோன்.